அ.தி.மு.க. பிரிந்து கிடக்கிறது, அவர் போய்விட்டார் இவர் போய்விட்டார் என புரளியை கிளப்புகிறார்கள் என்று முன்னாள் அமைச்சர் RB உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கொங்கம்பட்டியில் நடைபெற்ற பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், திமுகவில் தற்போது இருக்கும் 16 அமைச்சர்களும் அதிமுகவிலிருந்து போனவர்கள்தானே என்று குறிப்பிட்டார்.
திமுக இருக்கிற 16 அமைச்சர் அதிமுக போனவங்க. அப்புறம் அதிமுக நாங்கள் சோர்ந்து விட்டோமா? KKSSR இருந்து எ.வ.வேலுல இருந்து வரிசையா செந்தில் பாலாஜில இருந்து யார் வந்தாலும் பதவி தர்றாங்க.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைக்கு எதிராக வரும் 11ஆம் தேதி திமுக போராட்டம் நடத்த உள்ளது. ஆனால் திமுக மாவட்ட செயலாளர்கள் வாக்குச்சாவடிகளில் நின்று திருத்தப் பணிகளை மேற்கொள்வதை குறிப்பிட்ட RB உதயகுமார், பொண்ணு பிடிக்கவில்லை, ஆனால் தாலியை கட்ட வேண்டும் என்கிறார்கள் திமுகவினர் என்று விமர்சித்தார்.
ஸ்டாலின் என்ன செய்யறாரு? நேர் வழியில நம்ம தேர்தலை சந்திக்க முடியாது. இந்த SIR எடுத்து நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்புறம் 11ஆம் தேதி போராட்டம் பண்றாங்க. ஆனா மாவட்ட செயலாளர் எல்லாருமே போய் ஓட்டுச்சாவடியில நிக்கிறாங்க. பொண்ணு பிடிக்கலங்கிறான், ஆனா தாலியை கட்டணுங்கிறான். நமக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஒண்ணு பிடிச்சா வந்து தாலியை கட்டு, பிடிக்கலையா வெளியே போ அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.